நம்ம பைரவிக்கு இதுக்கப்புறம் தான் என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்றது எல்லாமே தெளிவா தெரிய வரப்போகுது. அதாவது அஞ்சலி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவை கௌதம் கிட்ட இருந்து முதல்ல பிரிச்சா போதும், அதுக்கப்புறம் ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட இருந்து பிரிச்சிடலாம். அவளுக்கு குழந்தை பிறந்தா என்ன, பிறக்கலனா என்ன, அதையெல்லாம் ஈஸியா நான் செஞ்சு முடிச்சிருவேன். கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இலக்கியாவை முதல்ல விரட்டணும்னு பார்த்தாங்க. ஆனா இங்க நடக்க போற பிரச்சனையிலையும் இங்க நடக்க போற உண்மை சம்பவத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி வசமா மாட்டிக்கிறது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ நம்ம பைரவியோட காலில் விழுந்து, ஆன்டி நான் வந்து மறைச்சது உண்மைதான், அதாவது மறைச்சது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தான், என்னை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்க கூடாது, துப்பாக்கி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இப்போ துப்பாக்கி எடுத்து இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா எய்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியாவை காப்பாற்றணும் அப்படின்ற முயற்சியில் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இதாக பரிதாபமாக இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா அந்த வக்கீலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டாங்க. இதுக்கப்புறம் இலக்கியாவை காப்பாற்றவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனும் அமைஞ்சிடுச்சு. ஆனால் அதே சமயம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து சொல்கிற ஒரே ஒரு விஷயம், அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அஞ்சலி கர்ப்பமாக தான் இருக்காளா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியணும். சரி ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு மயக்க மருந்து கொடுத்தது உண்மை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட வயிற்றுல இருக்க குழந்தைய அழிக்க நினைச்சதும் உண்மையாகவே இருக்கட்டும். ஆனால் அஞ்சலி கர்ப்பமாக இருக்காளா அப்படின்றது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அப்புறம் அவள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக இல்லாமலே வந்து எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அஞ்சலியோட முகத்தால் லைட்டாக பார்க்குறாங்க. அஞ்சலிக்கு அப்படியே பதட்டம் ஆகுது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திருத்துன்னு முழிக்கிறா. அதே சமயம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது கௌதமும் இலக்கியாவும் சொன்ன மாதிரி வேற வழி கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சலியோட வயிற்றுல குழந்தை இருக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கேஸோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல தீர்ப்பு வழங்க போகிற நேரம் வந்தாச்சு. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு முடிவும் டக்குன்னு எடுத்துட்டா ஒரு நியாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயம் வந்து கிடைக்காம போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி ஜட்ஜ் வந்து அஞ்சலியை செக் பண்ணணும்னு சொல்கிறாங்க. கடைசியில் அஞ்சலியை செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது அஞ்சலி கர்ப்பமாகவே இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக், பைரவி, அதாவது ஜானகி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட முகத்தில் காரி துப்பிட்டு இனிமேல் வீட்டு பக்கம் தான் வந்துடாத, உன்னோட தேடி வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோட்டீஸ் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி இருந்துட்டு அதுக்கப்புறம் பைரவியை பார்க்கறதுக்காக போனதுக்கப்புறமா பைரவி வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிட்டு இப்படி சிம்பிளாக உட்காந்துட்டு இருப்ப, நீ கர்ப்பமாகவே இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் ரெட்டை குழந்தைன்னு வேற பொய் சொல்லியிருக்க பார்த்தியா, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொன்று போட்டால் தான் என்னோட ஆத்திரம் தெரியும், நீ வந்து நான் ஏற்கனவே இலக்கியாவை துரத்திட்டு உன்னை துரத்தலான்னு தான் இருந்தேன். ஆனா நீ கர்ப்பமா இருக்கியே, ரெட்டை குழந்தைய இந்த குடும்பத்தோட வாரிசை சுமந்துட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு உன்னை அமைதியா விட்டுருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல வாட்டமா போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை உயிரோட விட்டாதானே நீ மறுபடியும் கார்த்திக் கூட சேர்ற, அவர் கோட்டை கூட சேர்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து வருவ. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ வரவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியோட கதையை முடிக்க போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பைரவியை அஞ்சலிக்கு அம்மனா நான் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.